சிவாஜி கணேசனுடைய முதல் கதாநாயகி பண்டரிபாய்.
பண்டரிபாய்.
பண்டரிபாய் இந்த தெய்வமான் படத்தில் சிவாஜியினுடைய அம்மா, அவ்வளோதான். அம்மாவாக ஆகிறதுக்கு முன்னாடி வெளியே விட்டது வந்து எனக்கு தெரிஞ்சு சரோஜா தேவி. அவள் ஹீரோயினாக இருக்கும்போதே வெளியே போயிட்டது வந்து ஜெயலலிதா.
ஓகே.
அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் அம்மா ரோலுக்கு வரல. ஏன்னா ஜெயலலிதா வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்து பயங்கரமான சைஸுக்கெல்லாம் போய் சினிமாவுக்கு டோட்டலாக லாய்க்கு இல்லாத அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அப்புறம் அமெரிக்காவுக்கு போய் அந்த liposuction பண்ணுற சிகிச்சையெல்லாம் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. ஒரு 6 மாதத்துக்குள்ளார அவங்களால அதை மெயின்டைன் பண்ண முடியல. அது மாதிரி 2 பேர் பண்ணிக்கிட்டாங்க. ஒன்று வந்து ஸ்ரீ வித்யா, இன்னொன்று வந்து ஜெயலலிதா. அந்த அந்த சர்ஜரி பண்ணதுக்கு பிறகு அவங்க உடம்பு ஒரு 6 மாதம் கொடி மாதிரி இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா புரிஞ்சிக்கிச்சு, இனிமேல் சினிமாவுக்கு நம்ம லாய்க்கு இல்லை. ஏன் லாய்க்கெல்லாம் போனாங்க? நடிக்க வரலையா? கேமராவுக்கு லாய்க்கு இல்லை. கேமராவுக்கு லாய்க்கு இல்லைன்னு என்ன அர்த்தம்? தோற்றம் போயிடுச்சு. தோற்றம்னாக்கா என்ன அர்த்தம்? உடம்பு. உடம்பு போயிடுச்சுன்னா நடிகைகளுக்கு கிடையாது.
ஏன் நீங்கள் சொல்கிற அந்த சிகிச்சை பலன் கொடுக்காதா?
அந்த சிகிச்சை இப்போ நாங்கள் நிறைய பேர் பண்ணுறதில்லை.
ஓகே.
அது பண்ணும்போதே சொல்லுவாங்க, அது ஒரு நீங்கள் இந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற கொழுப்பை அப்படியே உறிஞ்சி எடுக்கிறது தான் லைப்போசக்ஷனுங்கிறது. லைப்போன்னா கொழுப்பு, சக்ஷன்னா உரியறது, கொழுப்பை உரியறது தான் அந்த இது சர்ஜரி. அது ஒரு 6 மாதத்துக்கு தான் இருக்கும். 6 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் அதை விட வேகமாக கொழுப்பு கட்டிடும்.
ஓ.
அது இவனுங்க சொல்லாமல் நிறையா பண்ணியிருக்காங்க. இதை அமெரிக்காவில் போய் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க பண்ணிக்கிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து liposuction பண்ணதுக்கு பிறகு நான் ஜெயலலிதா பார்த்துருக்கேன். அப்படி இருந்தாங்க. ஒரு அப்படியே நான் அவங்கக்கிட்டே சொன்னேன், வெந்நீர் ஆடையில் பார்த்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு. அவ்வளோ ஸ்லிம்மாக இருக்கிறேன் நான். ஐயோ ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா. இதுக்கெல்லாம் ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
இல்லை, இந்த சில ஃபோட்டோஸ் பார்த்தேன், ரொம்ப ஒல்லியாக இருக்கிற மாதிரி சில ஃபோட்டோஸ்.
அப்படியே ஒரு கருப்பு சேலை கட்டிக்கிட்டு வந்தாங்க. நான் அப்படியே பிரமிச்சு நின்று பார்த்தேன். அப்போ கேட்டாங்க. அப்போ நானாக சொன்னேன், வெந்நீர் ஆடையில் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வருதுங்க. சிரிச்சுக்கிட்டாங்க. சரி, இதுக்கெல்லாம் ஆதாரம் வந்து மதுசூதனன் இருந்தால் அப்படி பார்க்க மதுசூதனன் இப்போ இல்லை.
ஓகே ஓகே,
இதெல்லாம் எங்களுக்குள்ளே இருந்த இது இதெல்லாம் சொல்லக்கூடாது.
சரிதான்.
அந்த அளவுக்கு இருந்தவங்க. அடுத்த அப்படி நான் போய் பார்க்கும்போது சேர் கொள்ளுல,
ஐயோ,
10ல் சேர் அவ்வளோ பெருசாயிட்டான். அவன் 2 பேருமே அது வந்து ஆனால் பரிதாபம் வந்து ஸ்ரீ வித்யா அதனுடைய விளைவு சைடு எஃபெக்டில் கேன்சர்லாம் டெவலப் ஆகி இறந்து போயிட்டாங்க.
கேன்சர் வரும்.
ஆமாம், அதெல்லாம் வரும் அதில். அதனால தான் அந்த இதெல்லாம் பண்ணுறது. இப்போ எதுக்காக சொல்ல வர்றேன்னா, தோற்றம் தாங்க மிக மிக முக்கியம். தோற்றம் வந்து ஒரு பயங்கரமான முறையில் தோற்றம்லாம் மாறியும் கூட ஒருத்தர் வந்து நடிகராகவே கதாநாயகனாகவே தொடர்ந்து இருந்தாருனாக்கா அது எனக்கு தெரிஞ்சு சிவாஜி ஒருத்தர் தான்.
அந்த அமெரிக்கா போயிட்டு வந்த பிறகு பயங்கர சைஸுக்கு போயிட்டார். எங்கே ஆரம்பித்து எங்கே முடிகிறாருன்னே தெரியல, அந்த அளவுக்கு பெரிய சைஸுக்கு போயிட்டார். வந்த பாசம் படங்கள், அதுக்கப்புறம் வந்த படித்தால் மட்டும் சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த அமெரிக்கா போயிட்டு வந்த படத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பயங்கர சைஸ் ஆகிட்டார். பத்திரிகையில் எழுதிட்டாங்க, டிஸ்ஃபிகர் ஆகி விட்டார். அதுக்கப்புறம் அவர் வந்து கடுமையான பத்தியமெல்லாம் இருந்து கலாட்டா கல்யாணம் படத்தில் வந்து நிற்கிறாரு. ஃபஸ்ட்டு சீனு ஜெயலலிதாவோட நடிக்கிற முதல் படம், கதாநாயகியா வந்த அப்புறம் ஃபஸ்ட்டு சீன் இப்படி வருவார், வந்த இடம் நல்ல இடம் வர வேண்டும் மகாராணி அப்படிங்கிற பாட்டில் அப்படி வந்து அப்படி நிற்பார். எங்களுக்கு புரியல, சிவாஜி நடிகர் சொன்னால் யாரோ வந்து நிற்கிறாங்க, ஒரு சின்ன பையன் மாதிரி வந்து நின்னார். அதுக்கப்புறம் அது டில் டெத் he maintain, அந்த ஃபிகர் அப்படியே மெயின்டைன் பண்ணார். This figure ஆகியும் கதாநாயகனாக ஒரு 10 படங்கள் நடித்தது வந்து எனக்கு தெரிஞ்ச சிவாஜி தான்.
ஆனால் இப்போ இருக்கிற நடிகைகள் இந்த டேட்டூ இதெல்லாம் போடுறாங்களா, அதில் சிக்கல் வருமா? ஒரு நடிகை கூட இறந்து தான் போனாங்க,
அதனால் டேட்டூலெல்லாம் அதெல்லாம் வராது.
சிக்கல் வரல.
டேட்டூவில் சில இதை மைகள்லாம் யூஸ் பண்ணாங்க, அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் போடுவாங்க. அது ஒத்துக்கலைன்னாக்கா அதில் பிரச்சனைகள் வரலாம், சொல்ல முடியாது, தெரியாது.
ஒருத்தருக்கு போட்டது இன்னொருத்தருக்கு போடுறது அந்த மாதிரி.
அதெல்லாம் ஊசியெல்லாம் மாற்றி தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் மாற்றி பண்ணுவாங்க. வலி எடுக்கும், வலி எடுக்க எடுக்க தான் போட்டுக்கிறாங்க.
அந்த காலத்தில் பச்சை குத்துனது அதுவும் இதே மாதிரி தானே.
குத்துனதெல்லாம் வந்து அதெல்லாம் வாழ்நாளில் அழியவே அழியாது.
நீங்கள் டேஞ்சர்னு சொன்னீங்கன்னா
இவங்க போட்டுக்கிறது வந்து கொஞ்சம் அழியக்கூடியதுங்கிறாங்க. இப்போ பச்சை குத்துறது வந்து அப்படியே ஒரு ஸ்ட்ரிப்பு மாதிரி இருக்குது, கொஞ்ச நேரம் போட்டு வச்சுட்டு இப்படி எடுத்துக்கினா அந்த பச்சை அப்படியே ஒட்டிக்குது, அப்படியே ஒட்டிக்குது.
பச்சை ஒட்டிக்குது.
அது மாதிரிலாம் வந்துருச்சு இப்போ. வந்துருச்சு. பட் இப்போ நடிகைகள் வந்து அவங்களுடைய தோற்ற பொலிவு தான் அவங்களுக்கு வாய்ப்புகளை உண்டாக்குறது.
ஓகே.
ஸ்ரீதேவி எடுத்துக்கங்க, சிறு குழந்தை நட்சத்திரம் வந்தாங்க. அப்புறம் வந்து குமரியா நடித்தாங்க. குமரியா நடிச்சுட்டு இதான கொஞ்சம் இதான உடனே வெளியே போயிட்டாங்க. கொஞ்சம் மார்க்கெட் டல்லான உடனே வெளியே போயிட்டாங்க. அம்மா ரோலுக்கெல்லாம் அவங்க வரல. அதே தான் சரோஜா தேவி. ஆனால் சரோஜா தேவி என்னன்னா வரும்போதே கொஞ்சம் வயசான பொண்ணாக தான், அவங்க இளமையாக சரோஜா தேவி பார்த்ததா ஞாபகம் இல்லை. வரும்போதே அவங்களுக்கு 30 35 வயசு இருக்கும். ஆனால் கேட்டாக்க எனக்கு 13 வயசு 14 வயசுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சாவித்திரிலாம் இருக்காங்க, வரும்போது பயங்கர சைஸில் வந்தாங்க. அவங்களுக்காக தான் அதே அதே சிவாஜிக்கு அப்ளை பண்ணது பூரா சாவித்திரிக்கு இதாகும். குண்டா இருந்த ஒரு நடிகை வந்து ஹீரோயினை அக்செப்ட் பண்ணது சாவித்திரி. ஹிந்தி படத்தில் அவங்க போய் நடித்த போது அந்த விமர்சனமே அதுதான் வந்தது. ஒல்லியாகவும் ஸ்லிம்மாகவும் இருக்கிற நடிகைகளை பார்த்தா நமக்கு இந்த சைஸில் வர்ற ஒரு நடிகை ஆச்சரியமாக இருக்குது. ஒரு படம் தான் நடித்தாங்க, கங்கா கி லகரின்னு ஒரு படம் தான் நடித்தாங்க.
ஓரம் கட்டிட்டாங்க.
ஆனால் அவங்க இந்த நடிகர் திலகம்ன்ற படத்தில் பார்க்கும்போது இன்னும் அவங்க இந்த உடல் தான் கடைசி காலத்தில் அவங்களுக்கு வாய்ப்புகள் கம்மியான.
திருவருட்செல்வர் படத்தில் இவ்வளோ பெருசாக வந்து நிற்பாங்க. அந்த அந்த சீனில் வந்து ரோலும் வேறு, ஒரு அல்பமான ரோல், அது அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிடக்கூடாது. அவங்க வந்து நிற்பாங்க, தியேட்டரே உளுந்து உளுந்து சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் ஒரு பத்திரிகை விமர்சனம் நடத்தாங்க, நகைச்சுவைக்கு சாவித்திரி இருக்கும்போது பஞ்சம் என்ன அப்படின்னு. அந்த அளவுக்கு அவங்க இதாயிட்டாங்க.